அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி கம்பர் நாயுடு. பெயர் கீர்த்திகா. வயது இருபத்தாறு. படிப்பு பிஎஸ்சி. வேலை கம்ப்யூட்டர் பார்க் டைட்டில் பார்க். சம்பளம் ஐம்பதாயிரம். ஐடி. சுத்த ஜாதகம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறப்பு ஒரு தம்பி. சொந்த வீடு இரண்டு உள்ளது. இருப்பிடம் கோயம்புத்தூர். எதிர்பார்ப்பு நாயுடு மட்டும். படித்த நல்ல வேலையில் உள்ள சொந்த வீடுள்ள மணமகன். முப்பது வயதுக்குள். பின் குறிப்பு கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டம் மட்டும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம் அண்ட் கவுந்தப்பாடி.